சென்னை முதல் தென்காசி வரை நேற்று ஒரே நாளில் ஆறு படுகொலைகள் நடந்திருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் திமுக அரசு படுதோல்வி அடைந்திருப்பதையே இது காட்டுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசி மாவட்டம் மேல நீலித நல்லூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி வெளியப்பன், ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவல் கிராமத்தில் மோகன், கோவை சோமனூர் ஆத்துப்பாளையத்தை சேர்ந்த கோகுல், கோவை உக்கடம் கெம்பட்டியை சேர்ந்த இன்னொரு கோகுல், கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்னப்பாறையூரை சேர்ந்த பழனி, சென்னை பெரும்பாக்கத்தை சேர்ந்த ஜெயராஜ் என ஆறு பேர் நேற்று ஒரே நாளில் கொடுமையான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட எவரின் உயிருக்கும் பாதுகாப்பில்லாத நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்திரண்டாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு படுகொலைகள், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு படுகொலைகள் மற்றும் பதினெட்டு கூலிப்படை கொலைகள் நடந்துள்ளன. இவற்றை தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படியாக கடந்த மூன்று ஆண்டுகால திமுக ஆட்சியில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் படுகொலைகள் நிகழ்ந்திருக்கும் நிலையில் அவற்றை தடுக்க தமிழக அரசாலும் காவல்துறையாலும் முடியவில்லை. தமிழ்நாட்டில் படுகொலைகளை தடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார். முன்பகையால் நடக்கும் கொலைகளை எவ்வாறு தடுப்பது என்றும், பழைய போக்கிலிகளை கண்காணித்தால் புதிய போக்கிலிகள் உருவாகிறார்கள் என்றும் சட்ட அமைச்சர் ரகுபதி கூறுகிறார். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது என்பதையே சட்ட அமைச்சரின் கருத்து காட்டுகிறது. சென்னையில் தொடங்கி தென்காசி வரை படுகொலைகள் அதிகரித்து வருகின்றன. இத்தகைய கொடூர படுகொலைகள் குறித்தெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா என்றே தெரியவில்லை. தமிழ்நாட்டில் நடப்பதை தெரிந்து கொள்ளாமல் தம்மைச் சுற்றி மாய வளையத்தை அமைத்துக் கொண்டு தமிழகம் சொர்க்கபுரியாக திகழ்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் மக்கள் படும் பாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உணர வேண்டும். அவர்களை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கொலைகளும் குற்றங்களும் அதிகரிக்க முதன்மை காரணம் மது மற்றும் கஞ்சா போதை கலாச்சாரம்தான். படித்து வேலைக்கு செல்ல வேண்டிய வயதில் உள்ள இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி கூலிப்படையில் சேர்ந்து கொலை செய்யும் கொடுமை தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. இதற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் அனைத்தையும் மூடுவதுடன் கஞ்சா கலாச்சாரத்திற்கும் முடிவு கட்ட வேண்டும். அதன் மூலம் படுகொலைகளை குறைத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.